அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு உறவுகளே, காயல்பட்டினத்தினுடைய சிறப்புகளை, பல பழமையான தொன்மையான பிணைப்புகளை அறியாத மக்களே, இதை தொடர்ந்து பாருங்கள். இங்கே இருக்கக்கூடிய பிரபலியமான அந்த யூஎஸ்சி ஃபுட்பால் மைதானம், அதனுடைய நுழைவு வாயிலினுடைய ஒரு கட்டிடம். மேலே நின்று பார்வையாளர்கள் பார்க்கலாம், உடைகள் மாற்றிக்கொள்ளலாம். இது எந்த ஆண்டில் கட்டப்பட்டது அப்படின்னு இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். இந்த யுனைடெட் ஸ்போர்ட்ஸ் கிளப், இதை தான் யூஎஸ்சி என்று அழைக்கிறார்கள். இது யாரால் கட்டப்பட்டுச்சு, அவருடைய பேர் என்ன, அதெல்லாம் நீங்கள் இங்கே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பீட்டர் மெமோரியல் அப்படின்னு ஒரு பேர் போட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் கட்டப்பட்டிருக்கு. ஐக்கிய விளையாட்டுச் சங்கம்னு பேர். ஆம், நம் முன்னோர்கள் எப்படியெல்லாம் இந்த புதிய தலைமுறை அடுத்த தலைமுறைக்காக வேண்டி அவர்கள் உழைத்திருக்கிறார்கள். வெறும் பள்ளிவாசல் மட்டும் அவர்கள் கட்டவில்லை, பள்ளிவாசலோடு மனதையும் உடலையும் தூய்மையாக வைத்து கொள்கின்ற விளையாட்டு மைதானங்களை உருவாக்கியிருக்கிறார்கள். அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான கட்டிடம் உங்களுக்கு தெரியும். இந்த கட்டிடம்தான் காயல்பட்டினத்தில் கட்டுவர் கட்டப்பட்டு வரக்கூடிய ஒரு பல்நோக்கு மருத்துவமனைன்னு சொல்லலாம். தூத்துக்குடி இணையாக இந்த மருத்துவமனை கட்டப்படுகிறது. இதனுடைய பழைய கட்டடங்களையும் அந்த இடத்தையும் நம் இஸ்லாமியர்கள் வழங்கி இருக்கிறார்கள் என்பது நாம் மறந்து போன ஒரு செய்தி. இது போன்ற நிறைய தியாகங்களை இஸ்லாமிய தனவந்தர்கள், கொடைவள்ளல்கள் அள்ளி கொடுத்திருக்கிறார்கள். நம் சமுதாயத்திற்காக மட்டுமல்ல, எல்லோருக்காகவும். தொடர்ந்து பேசுவோம் இன்ஷா அல்லாஹ்.